தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எப்படி இருக்காரு? எதிர்த்து நிற்கிறார். நமக்கு தெரியும், எஸ்தர் சாஸ்திரம் நல்லாவே தெரியும், அப்படிதானே? ஆமான் எஸ்தருடைய சித்தப்பா மொர்தெகாய் எங்கே கிடந்தானா? அரண்மனை வாசல் என்ன செய்தானா? கிடந்தான், அப்படிதானே கிடந்தான். அப்படி இருக்கும்போது ராஜானுடைய மந்திரியாகிய ஆமானுக்கு ரொம்ப பெருமை, அப்படிதானே? எங்கே போனாலும் ராஜா நம்மளை தான் கூப்பிட்டு போகிறாரு, ஆலோசனை கேட்குறதுக்கு நம்மளை தான் கேட்குறாருன்னு ரொம்ப பெருமை. அப்படி இருக்கும்போது இப்போ வீட்டில் போய் பொண்டாட்டிகிட்டே சொல்கிறான் பாருங்க, அந்த மொர்தெகாய் அதில் தான் கிடந்தான், அவர் ராஜா எட்டியே பார்க்கல அப்படி இப்படின்னு சொன்னோடனே ஒரு நாள் என்ன செய்தார்? ராஜாவே சொன்னார். ராத்திரி படுத்திருக்கும் போது இந்த மொ மொர்தெகாய் வந்து ராஜாவை கொல்றதுக்கு ரெண்டு பேர் கஷ்ட கொடுமைப்படுத்துறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு உடனே தெரிஞ்ச உடனே என்ன செய்தார்? ஆமான கூட சொல்கிறாரு, ராஜா மகிமைப்படுத்த வேண்டியது நினைக்கிற ஆளுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அவன் நினைக்கான், நம்மளை தவிர யாருக்கு ராஜா என்ன செய்தார் அவனை உயர்த்த போகிறாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன செய்ய, ராஜா வஸ்திரம் தரிக்கணும், ராஜா குதிரையை ஏற்றணும், ஊரெல்லாம் சுற்றணும்னு சொன்னான். உடனே சொன்னார், எங்கேப்பா மொர்தெகாய்கிட்ட போய் அவனுக்கு நீ சொன்னதெல்லாம் செய்யுன்னு சொல்கிறான் பாருங்க. ஆக கீழார போயிட்டான். எப்போதுமே ஆண்டவர் தான் சொன்னார், ஒரு இடத்துக்கு போனாலும் நீ முதல்ல உயர்ந்த இடத்துக்கு என்ன செய்யாத, போய் உட்காராத, கீழே போய் உட்காரு. கீழே போய் உட்காரும்போது வீட்டுக்காரர் மேலே வாங்க, இங்கே வந்து உட்காருங்கன்னு சொல்லுமா, எல்லாரும் மத்தியில் உனக்கு பெருமை உண்டாகும்னு சொல்கிறார். ஆகையினால எப்போதுமே நம்ம தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் வந்து தாழ்மையாக தானே வந்தார் பாருங்க. ஆ நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுறோம். ஆண்டவர் வந்து அவர் அவர் கால்நடையாகவே தான் எல்லாரும் சுற்றி தெரிகிறாரு. ஆண்டவருடைய பிதாவுடைய பிள்ளையாக இருந்தாலும் மனுஷ ரூபம் எடுத்து என்ன செய்தார்? அவர் மனுஷ சாயலாக என்ன செய்தார்? மாறினார். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ அவர் நினச்சாருன்னா எல்லாருக்கும் கிடச்சிருக்கும். அப்பா வானா அப்பா வந்திருக்கும், சோறு வானா சோறு வந்திருக்கும், எல்லாம் என்ன செய்கிறோம் வந்திருக்கும். எல்லாமே லேசான காரியம். ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன செய்தார்? இந்த பெருமையெல்லாம் விட்டு விட்டு, அகந்தை விட்டு விட்டு நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைத்துக்கொண்டு போயிருக்கிறார். அருமையானவர்களே, ஆனபடினாலே நாம் என்ன செய்யணும்? வீணான பெருமையை தேடிக்கொள்ள கூடாது. அடுத்தது பாருங்க, வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது. வீணான வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். வா இருக்குன்னு வள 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 சல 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 சல, அது பஸ்ஸில் போனாலும் சரி தான், ட்ரெயினில் போனாலும் சரி தான், தெருவில் இருந்தாலும் சரி தான், ஒரே பேச்சு தான். பேச்சு பேச்சு பேச்சு, வீணான பேச்சுகள் என்ன செய்ய பேசவே என்ன செய்யக்கூடாது கூடுங்க. பாருங்க, அதில் போட்டு பாருங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு என்ன செய்யணும்? ஒப்பிக்கணும், ஒப்பிக்கணும். சில நேரம் அந்த ஒரு ஒரு ஆளை ஆஸ்பத்திரியில் பார்க்குறதுக்கு போனேன். அப் ஒரு அம்மா சொன்னாங்க, டீச்சர் இப்போ அப்புறம் அவர் பேச முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் அந்த வலது கை வலது பக்கம் அப்படி கொஞ்சம் பேரலைஸ் பண்ணி சொல்லி இந்த ப பக்கவாதம் சொல்லுவாங்கள்ல, அப்படி ஆயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க, சரி இவர் என்ன பேச்சு பேசுவார் தெரியுமா, அந்த பேச்செல்லாம் ஒவ்வொருத்தரும் இத்தனை பேச்சு தான் எழுதணும்னு வச்சுருக்க போலுக்கு, இவர் இவருக்கு வா காலத்திலே உள்ள வ வார்த்தையெல்லாம் பேசி முடிச்சிட்டாரு, அதனால இப்போ பேச முடியாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்கள். அப்போது ஆண்டவர் எல்லாத்தையும் கணக்கில் தான் வச்சுருக்காரு வச்சுருக்காரு எல்லாத்தையும் கணக்கு வச்சுருக்காரு. இந்திரா ரூத்தா அவளுக்கு இந்த ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இவ்வளோ வார்த்தை தான் அவள் பேசணும்னு சொல்லி ஆண்டவர் வச்சுருக்காரு வச்சுருக்காரு. நான் இப்போமே பேசி முடிச்சிட்டேன்னு வச்சுருக்கேன், ஜீவி காலத்தில் பிறகு எப்படி இருக்க வேண்டியதான், அமைதியாக தான் என்ன செய்யணும், இருக்கணும். ஆகையினால நம்ம என்ன செய்யணும், எப்போதும் நம்முடைய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்தார் விரும்புகிறார். அது மட்டும் இல்லாமல் வீணான வார்த்தைகள்னு சொல்கிறது பாருங்கள், இந்த புறம் பேசுகிறது, கோல் சொல்கிறது, சாடை போடுறது, அப்படிதானே? கிராமங்களில் இந்த சாடை போடுறதுலாம் ரொம்ப இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு. என்ன முந்தி எல்லாத்தையும் ஆடு மாடை பார்த்தாலையும் சாடை போட்டு அந்த கோழி அவா கோழி இவா கோழி இப்படிலாம் நடக்கும்ல. இப்போ கொஞ்சம் இந்த டிவி வந்த பிறகு எல்லாம் குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். முந்தி எல்லாம் இருக்கலாம் தெருவில் தான் இருக்கும். சாயங்காலம் ஆன உடனே காலை நீட்டிட்டு தெருவில் உட்காந்துக்கிட்டு, இப்போ அதெல்லாம் இல்லை. போய் ஏதோ ஒன்று போடுறான், போய் அடிப்பிடி இப்போ மாமியார் மருமக சண்டை நாத்தனார் சண்டை போடுறான். அதை பார்த்துக்கிட்டு மக்கள் என்ன செஞ்சுடுறாங்க, வீட்டுக்குள்ளே முடங்கி போயிடுறாங்க. பாருங்கள், கேலி பேசுறது, பொய் பேசுறது, இந்த காரியங்களெல்லாம் நிறைய என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது.